தாய்க்கு தவறான சிகிச்சை கொடுத்து விட்டதாக மகன் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். சென்னை மாதவரத்தைச் சேர்ந்த சீனிவாசலு என்பவர் தனது தாய்க்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை தொடர்ந்து அமைந்தகரையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் கடந்த மே மாதம் அனுமதித்துள்ளார். அவருக்கு சிறிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவமனை தரப்பிலிருந்து கூறியுள்ளனர். இதற்கு 2,60,000 ரூபாய் வரை செலவாகும் என்றும் இதற்கு மேல் எந்த தொகையும் கட்ட தேவையில்லை என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதை ஏற்று முழு பணத்தையும் கட்டிய நிலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் தவறு ஏற்பட்டதால் சில நாட்களுக்கு அடுத்து மற்றொரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும் அதில் பித்தப்பையை எடுத்துவிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தவறான சிகிச்சை அளித்த மருத்துவமனை நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
கொண்டு போகணுமோ அதே மாதிரி எங்கள் அம்மா வரணும் சார், வேறு எந்த கோரிக்கையும் இல்லை. நாங்கள் வந்து சின்ன ஒரு காய்ச்சலுக்காக போனோம். அவங்க சின்ன ஆப்ரேஷன் பண்ணுற அந்த பித்தப்பையிலேருந்து போகிற வால்வில் அடப்பு இருக்குது. அந்த அடப்பை கட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஆப்ரேஷன் மட்டும் தான் சொன்னாங்க. இதுக்கு 2,60,000 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் பித்தப்பையை சேர்த்து எடுத்துட்டாங்க. அந்த எடுத்ததும் என்கிட்ட சொல்லலை. அப்புறம் எடுத்துகிட்டு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு காட்டுறாங்க, பித்தப்பையன் எடுத்துட்டோம். ஏங்க என்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு கேட்டேன். இல்லைங்க, எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, எடுத்துட்டோம். நாங்கள் ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண இடம் ஓப்பன் ஆனதான் எங்களுக்கு இன்னும் கூட ஜீரணிக்க முடியல. ஓப்பன் ஆகி ஃபுல்லாக பிளட்டு, கட்டில் ஃபுல்லாக பிளட்டு.
ஃபுல்லாக பிளட்டு சார், பெட்டு ஃபுல்லாக பிளட்டு, ஒன்றுமே பண்ண முடியல.
இமீடியட்டாக அவங்கள தூக்கிட்டு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டு அவங்க அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு 1ஆம் தேதி திரும்ப ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணாதான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு திரும்ப ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிட்டு போனாங்க. திரும்ப ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தையலை போட்டு 1/6 அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்றைக்கி 4/7 இன்ன வரைக்கும் ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணியும் இன்னும் அவங்க சிசியூவில் தான் இருக்காங்க. பண்ண சிகிச்சைக்கு முறையாக விசாரணை பண்ணணும். விசாரணை பண்ணிவிட்டு எங்களுக்கு நியாயம் வழங்கணும். எங்கள் அம்மாவை எப்படி நான் கூப்பிட்டு போனோம் அந்த மாதிரி நான் கூப்பிட்டு வரணும். அவங்களுக்கு கால்லாம் செயலிழந்து போயிருக்கு, காலே தூக்க முடியல, கை தூக்க முடியல, கால் தூக்க முடியல.
கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல.
பேசுகிறாங்க, அவ்வளோதான். பேசும்போதெல்லாம் என்னை இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி வச்சிருக்கீங்களே, என்னை சாவடிச்சிருக்கீங்கன்னு என்னை கேட்குறாங்க. எனக்கு காப்பாற்றுறதுக்காக நான் கூப்பிட்டு போயிட்டு அவங்கள சாவடிக்கிறதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் இத்தனை பேர் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வரோம்.
எங்களுக்கு தான் மன கஷ்டம் ரொம்ப. அவங்கள போய்.
இந்த விவகாரம் தொடர்பாக தனியார் மருத்துவமனையின் நிர்வாகம் சார்பில் தொலைபேசியில் பேசிய போது பானுமதி நன்றாக இருப்பதாகவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சை சரிவர கொடுத்து இருப்பதாகவும் விளக்கமளித்தனர். 54 நாட்களாக மருத்துவமனையில் உரிய சிகிச்சைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குடும்ப பிரச்சனையின் காரணமாகவும் பணம் கட்ட முடியாததால் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருப்பதாக கூறியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.